கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாத பரம ரகசியம் என்றும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களுடன் அமர்ந்து துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உணவருந்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய மற்றும் மாநில கட்சிகளை இணைத்து கூட்டணி அமைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் அது பரம ரகசியம் என்றும் தெரிவித்தார். அதற்கான முடிச்சு அவிழ்த்தவுடன் அது பற்றி தெரிவிக்கப்படும் என்றும் தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்ற திட்டவட்டமாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். மேலும் ஒருமித்த கருத்துடைய கட்சிகளுடன் தான் கூட்டணி என்றும் அவர் விளக்கமளித்தார்.
இயக்கத்தில் அவரவர்கள் கருத்தை சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. இருப்பினும் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூடி நல்ல முடிவு எடுக்கும் பொழுது அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். அந்த நிலைதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1972 இன்று வரை நீடிக்கிறது. ஆகவே ஒருமித்த கருத்தோடு எங்களுடைய கூட்டணி முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் சூழலை கருத்தில் கொண்டு கூட்டணி அமைப்பது குறித்து அதிமுக தலைமை முடிவு செய்யும் என அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 50வது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் பொதுவிருந்து நிகழ்ச்சியை அமைச்சர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான பணிகள் தொடங்கிவிட்டதாக குறிப்பிட்டார். திருப்பூர் அருகே முகாமிட்டுள்ள காட்டு யானை சின்னத்தம்பி குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், நாட்டிற்கு தேவைப்படாத இரு சின்னத்தம்பிகள் மு.க. ஸ்டாலினும் தினகரனும் தான் என்றும் அவர்கள் காட்டுக்குள்ளேயே இருக்கலாம் என்றும் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்தார்.
பொதுவாகவே வந்து அரசியலில் சின்ன தம்பிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து நம்முடைய அருமை அண்ணன், நான் அண்ணன் சொல்கிற நம்முடைய திமுக தலைவர் ஸ்டாலின், அதே போன்று நம்முடைய அமமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் வந்து தினகரன், இந்த ரெண்டு பேரும் அந்த சின்ன தம்பி ஒரு நாட்டுக்கே தேவையில்லைன்றது தான் அவங்க காட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு.
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக யாருடன் கூட்டணி அமைக்கும் என பல்வேறு கட்சிகள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.